பஞ்சகவ்யாவை பற்றி அவங்க செய்ய ஆரம்பிக்கிறதுபடி சின்ன விஷயம் அறிமுகம். கொடுமுடியில் டாக்டர் நடராஜன் இருக்கிறார். அவர் MBBS doctor சொல்கிறோம். அவர் தான் இதை வந்து விவசாயத்தில் பயன்படுத்துறதை பற்றி சொன்னார். 2000 வருடங்களாக தமிழ்நாட்டில் இந்தியாவில் பயன்படுத்திட்டு இருக்காங்க பஞ்சகவ்யம். ஆனால் விவசாயத்தில் பயன்படுத்துறது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சி சொன்னாலே டாக்டர் நடராஜன், அவர் MBBS doctor, சாதாரண ஆள் கிடையாது. அவர் கோயிலில் போய் இருக்கும்போது கோயிலில் கையில் ஊற்றுனாங்க. என்னன்னு கேட்டார், பஞ்சகவ்யா அப்படின்னு சொன்னாங்க. பஞ்சகவ்யா என்ன பண்ணணும்னு சொன்னாங்க. அது வந்த நோய் போக்கும், வரப்போகும் நோய் தடுக்கும்னு சொன்னாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எல்லார் வீட்லேயும் எங்கெங்கெல்லாம் மாடு இருக்கோ அங்கெல்லாம் பஞ்சகவ்யா தயாரிக்கலாம். எங்கெல்லாம் ஆடு இருக்கோ, நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் மடியோடு கூடிய ஆடுகள் இருக்குது. வீட்டுக்கு ஒரு ஆடு இருக்கிறதுக்கு எல்லாரும் ஏற்பாடு செய்யணும். ஆட்டில் கிடைக்கிற ஆட்டில் பால், ஆட்டு தயிர், ஆட்டு சாணி, ஆட்டு மூத்திரம் எல்லாத்துலேயுமே தயாரிக்கலாம். அப்படி நண்பர்கள் தயாரித்து கொடுத்ததை சாப்பிட்டு தான் மூக்கண்ணாடியை கழட்டியிருக்கேன். 39 வயசுல டாக்டர் மூக்கண்ணாடி போட சொன்னார். நான் 65 வயசுல மூக்கண்ணாடியை கழட்டியிருக்கேன். ஆட்டில் தயாரித்த பஞ்சகவியங்கிறத சாப்பிட்டு தான் தயாரிச்சிருக்கேன். அப்போ பஞ்சகவியங்கிறது என்னக்கா, பயிரில் வேலை செய்யும், ஆடு மாடுகளில் கோழிலெலாம் வேலை செய்யும், நாயில் பூனை எல்லாம் வேலை செய்யும், மனுஷனில் வேலை செய்யும், எல்லா நோயும் தீர்க்கும். வந்த நோய் போக்கும், வரப்போகும் நோய் தீர்க்க தடுக்கும். உங்களுக்கு நோய் வந்ததுன்னா போக்குது, இல்லை அடுத்தவங்களுக்கெல்லாம் வந்தாங்கன்னா நமக்கு வராமல் தடுக்குதுன்னு. அதனால பஞ்சகவியத்தை பற்றி எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். பஞ்சகவியம் தயாரிக்கிறதுல மெயினாக சேர்க்கறது இந்த பசுமாட்டோட 5 சாமான்: சாணம், மூத்திரம், பால், தயிர், நெய். இப்போ அவைகளை செஞ்சு காமிக்க போகிறாங்க. இதுக்கு மேலே மனிதர்கள் சாப்பிடும்போது அந்த வாடை.